Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடம் ஒரு கேள்வி கேட்கலாம் என்று வந்தேன். எனக்கே இது புரியாத குழப்பமாக இருப்பதால் உன்னிடம் இதை காட்டி என்னவென்று கேட்கலாம் என்று உன்னை தேடி வந்தேன். நான் ஒருவளை பற்றி உன்னிடம் கேட்க வந்தேன். அவள் யார் என்று உனக்கு அடையாளம் தெரிகிறதா என்று பார். உன் வாழ்க்கையில் புதிதாக ஒருத்தி தோன்றிக் கொண்டிருக்கிறாள். உன் வாழ்க்கையில் புதிதாக பிரச்சனையை உருவாக்க அடியெடுத்து வைக்கப் போகிறாள். இவள் யார் என்று தெரிகிறதா என்று சொல். உன் வாழ்க்கையில் எத்தனையோ பேர் வந்தார்கள், போனார்கள், இப்பொழுது இருந்தும் வருகிறார்கள். அவர்கள் எல்லாம் உனக்கு நல்லதையும் செய்தது, சில பேர் கெட்டதையும் செய்தது. சில பேர் இப்படி எத்தனையோ விதமான மனிதர்களை நீயும் கண்டுவித்து தான் வந்திருக்கிறாய். இன்னும் பார்த்து கொண்டு தான் இருக்கிறாய். இவள் ஒன்றும் புதிதல்ல. ஆனாலும் உன் வாழ்க்கையில் புதிதாக அறிமுகமாகி உன் வாழ்க்கைக்கு இடையூறு தருபவள் இவள் யார் என்று பார்க்க வேண்டும் அல்லவா? உன் வாழ்க்கையில் யார் அடி எடுத்து வைத்தாலும் அவளை பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் நல்லதை செய்பவர்கள் இருக்கும் இடம் தெரியாமல் அவர்கள் செய்த நல்லதை யாருக்கும் தெரிவிக்காமல் வலத்து வலது கைக்கு செய்வது இடது கைக்கு தெரியாது என்பது போல் இருந்து விடுகிறார்கள். ஆனால் கேட்டது செய்பவர்கள், அதாவது கெட்டதை செய்பவர்கள் அப்படி அல்ல. ஒரு ரூப நாணயம் கொடுத்தாலும் அதை உலகத்திற்கே தெரியும்படி செய்துவிட்டு அதையே அவர்கள் உனக்கு பின்னால் கெடுதலும் செய்து விடுவார்கள். ஆனால் உலகம் அறிவது அவளால் நீ உதவி பெற்று இருக்கிறாய் என்று. இப்படித்தான் உலகம் கண்கள் மறைத்து உனக்கு உதவி செய்வது போல் செய்து உனக்கு பின்னால் அதனை தீங்குகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி எத்தனையோ உன் வாழ்க்கையில் நடந்துவிட்டது. இனிமேலும் நடக்கக்கூடாது என்று தான் நான் உன்னை கண்காணிக்க வருகிறேன். ஆனால் இப்பொழுது ஒருவள் உன் வாழ்க்கையில் புதிதாக அடியெடுத்து வைக்கப் போகிறாள். இனி இவளால் எந்த பிரச்சனையும் வந்துவிடுமோ என்ற அச்சத்தில் உன் சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். என் அனுமதி இல்லாமல் காற்று கூட உன்னை அணுக முடியாது. என் அனுமதி இல்லாமல் உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டத்தையும் கொடுக்க முடியாது. பெற்றது எல்லாம் போதும், இனியும் பெற உன் உடலிலும் மனதிலும் தெம்பு இல்லை என்று உன் சாயப்பா நான் அறிவேன். இனியும் உனக்கு கஷ்டங்களை கொடுத்து வேடிக்கை பார்க்க நான் தயாராக இல்லை. இந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் உள்ளே நுழைய எதிர்நோக்கி காத்து கொண்டிருக்கிறாள். நான் உனக்காக இருக்கிறேன், உன் வாழ்க்கையில் நான் உனக்காக இருக்கிறேன் என்று அறியாமல் உனக்கு தீங்கை செய்ய இவள் உன் வாழ்க்கையில் நுழைய பார்க்கிறாள்.
நான் அனுமதிக்க மாட்டேன். அந்த உறவு உனக்கு நல்லதாக இருந்தால் நான் அனுமதிப்பேன். அதனால் சிறு துளி கூட உனக்கு தீமை வரும் என்றால் எந்த உறவையும் நான் உன்னிடம் அனுமதிக்க மாட்டேன். எந்த நேரத்திலும் விழித்து கொண்டே இரு. கவலையின்றி தைரியத்தோடு காத்திரு. உன் வாழ்க்கையில் நல்லதை மட்டுமே நான் நடத்துவேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.